ஆ அப்போ அந்த ஆதி தமிழ் குடிகள் படுகிற அந்த பெருந்துயரத்தை பார்த்து இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி நாலுல அடிமை சட்டம் ஒழிக்கப்பட்ட பிறகும் நீக்கப்பட்ட பிறகும் இந்த அடிமை நிலை மாறல. அப்ப இருபத்தி எட்டு ரூபா நாலு காசு ஒருத்தர் கடன் வாங்குறாரு. அந்த கடனுக்கு காலம் பூரா அவர் குடும்பம் குடும்பமா உழைக்குது. வட்டி வட்டி மேல வட்டி இப்படி கட்டி கட்டி அடிமையாகுது. ஒருவேளை இந்த அடிமை நிலையிலிருந்து மீளணும்னா வேற ஒரு பண்ணையாற்ற கடனை வாங்கி அந்த கடனை இந்த பண்ணையாற்ற கட்டி திருப்பி இங்கிருந்து மீண்டு போய் அந்த பண்ணையாருக்கும் அடிமையா தான் உழைக்கணும். அப்ப வாழ்நாள் முழுமைக்கும் இந்த அடிமை நிலையிலிருந்து மீள முடியாத இருக்க நிலை. ஒரு ஆண் என்றால் காலையில ஏழு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் அந்த ஆண்டைக்கு உழைக்கணும். ஆணும் பெண்ணும். ஆணுக்கு நாலனா பெண்ணுக்கு ரெண்டனா சம்பளம், இவ்வளவுதான். இல்லைன்னா ஒருபடி தானியம். இப்படி மனித உழைப்பை சுரண்டி அடிமைகளாக வைத்து உழைக்க வைத்து அவர்கள் செல்வத்தை பெருக்கி நம்மளை வறுமையில் வாழ வைத்த அந்த கொடுமை சூழலை பார்த்து கல்வி கிடையாது, பிள்ளைகள் படிக்கக்கூடாது, அவர்கள் பிள்ளைகள் பண்ணையார்களுடைய ஆடு மாடுகளை தான் மேய்க்க வேண்டும். இதுல குத்தகைக்கு எடுத்து நிலம் விவசாயம் பண்ணுவதோ வாரத்திற்கு எடுத்து நிலம் விவசாயம் பண்ணுவதோ செய்யக்கூடாது. ஒருவேளை கொஞ்சம் நிலம் வைத்திருந்து விவசாயம் செய்தால், செய்ய நீ முற்பட்டால் அவன் தண்ணீர் தர மாட்டான். ஏன்னா தண்ணீர் அவன்கிட்ட இருந்துச்சு. அப்ப வழி இல்லாமல் அந்த நிலத்தையும் ஆண்டைக்கே விற்க வேண்டிய நிலைமை இருந்தது. அப்ப தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகள், இந்த மக்களினுடைய சமூகம், பொருளாதாரம், இந்த கல்வி, இதற்கெல்லாம் கலாச்சாரம், இதற்கெல்லாம் மேம்பாட்டிற்கு, இதற்கெல்லாம் இருக்கிற ஒரே வழி பொருளாதார வளர்ச்சி தான். இதற்கு ஒரே வழி அதுதான்.